நம்ம இன்றைக்கி காலையில் முள்ளங்கி பறிச்சிட்டோம். நம்ம இன்றைக்கி வீட்டுக்கு தேவையான பீக்கங்காய் பறிக்க போகிறோம். மூணு தான் ஆல்ரெடி பறிக்கிற கண்டிஷனில் இருக்குது. வாங்க போய் பறிப்போம். கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஓகே, ஒரு பீக்கங்காய் பறிச்சாச்சு. வாங்க அடுத்த பீக்கங்காய். இது ரெண்டாவது பீக்கங்காய், ரெண்டாவது பீக்கங்காய் நல்லா லென்த்தாக வளர்ந்துருக்கு. இது ரெண்டும் நம்ம கல்லை கட்டி விட்டுருந்தோம், ரொம்ப லென்த்தாக வளரும். இன்றைக்கி மூணு பீக்கங்காய் பறிச்சிருக்கோம். வீட்டுக்கு இன்றைக்கி இதுதான் கூட்டு. இன்றைக்கி சாம்பாரோட இன்றைக்கி கூட்டு இது வைக்கிறது. பறிச்சிட்டோம், முள்ளங்கி பறிச்சாச்சு. அடுத்து வெண்டைக்காய் பறிச்சுக்கோம் இன்றைக்கி தேவையான குழம்புக்கு. பீக்கங்காய் நல்லா நல்லா வளர்ந்துருக்கு. வெண்டைக்காய் வெண்டைக்காய் நல்லா வளர்ந்துருக்கு. சாரி, வீட்டுக்கு தேவையான வெண்டைக்காயும் பீக்கங்காயும் பறிச்சாச்சு. பாருங்கள், நல்லா வளைஞ்சிருக்கு. இது மாதிரி டெய்லி ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறிக்கலாம். வெண்டைக்காய் நல்லா நல்லா காய்க்குது. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.